வணக்கம். நான் வழக்கறிஞர் தமிழ் ராஜேந்திரன், கரூர். கரூர் பசுபதீஸ்வரன் கோவிலில் தெற்கு பகுதியில் உள்ள பாதையை இந்து சமய அறநிலையத்துறையினுடைய கரூர் செயல் அலுவலர் இன்று அடைத்து வைத்திருக்கிறார். அதை பார்த்து பக்தர்கள் வருத்தப்பட்டு பாதை அடைக்கப்பட்டிருக்கிறது, சரியில்லை, திறந்து விட வேண்டும் என்று கேட்டபொழுது செயல் அலுவலர் அவர்கள் சரியான பதில் சொல்லவில்லை என்று தெரிய வந்தது. பக்தர்கள் கேட்டுக்கொண்டதன்படியாக இதை குறித்து தமிழக இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர் பாபு அவர்களுக்கு வாட்ஸ்அப் மூலம் செய்தி அனுப்பினேன். உடனடியாக அமைச்சர் அவர்கள் களத்தில் இறங்கி இணை ஆணையர் மற்றும் துணை ஆணையரிடம் தகவல் சொல்லி அவர்கள் மூலமாக கரூர் இந்து சமய அறநிலையத்துறை செயல் அலுவலருக்கு தகவல் சொல்லப்பட்டு இன்று மாலைக்குள் பசுபதீஸ்வரர் கோயிலுடைய வடக்கு பகுதியில் அடைக்கப்பட்டிருந்த அந்த அடைப்பை நீக்க ஏற்பாடு செய்துள்ளார் என்ற தகவலும் எனக்கு கிடைத்தது. பக்தர்களின் கோரிக்கையை ஏற்று உடனடியாக குறையை தீர்த்து வைத்த தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்களுக்கு நன்றியும் பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.